ஹாய் செல்லக்குட்டீஸ், நாங்கள் தான் உங்கள் Soundar Aruna Love success.
ஹாய் செல்லக்குட்டீஸ்,
இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து
நீங்கள் என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா வந்து பையன் பார்த்தா தெரிஞ்சுக்கலாம். பையன் பார்த்தீங்கன்னா தெரியும்.
மூட்டை பிடிச்சல கிளம்பிட்டோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழுக்கு வந்து பேர் வந்து செலக்ட் பண்ணிட்டோம், ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு வரலான்னு கிளம்பிட்டோம்.
சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். போயிட்டு அந்த சர்டிஃபிகேட் வாங்குறது என்னென்னு பார்த்துட்டு வீடியோ எடுக்கிறோம். அப்புறமேட்டு தம்பிக்கு என்ன நேம்
நேம் என்னன்னு சொல்லிட்டு நேம் வைக்கும் போது உங்ககிட்ட சொல்கிறோம், சரிங்களா? இப்போ வந்து நம்ம ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது மட்டும் நம்ம பார்க்கலாம் வாங்க.
என்ன பார்த்தா உழைக்குது
ம் உன்னுடைய ஹேர் ஸ்டைல் அந்த மாதிரி இருக்கும்.
புதுசாக இருக்கிறனா
பயமா இருக்கு, நாயெல்லாம் கத்துது பாரு சவுந்தர். மெதுவா வா. இரு இரு, ஒரு நிமிஷம் நில்லு, கேட்டு வர. சத்யாவை கண்மொழிக்கு தெரியும்.
அது என்ன பண்ணுற?
தம்பிக்கு நேம் எழுதுறேன்.
எழுது எழுது.
சில குட்டீஸ், இப்போ வந்து நேம் வந்து நம்ம எழுதியாச்சு, எழுதியும் நம்ம ஆஃபீஸில் கொடுத்தாச்சு. பதினஞ்சு நாளுக்கு அப்புறம் வந்து நம்மளை மெசேஜ் பண்ண சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து இன்ஃபார்ம் பண்ணுற டேட்டில் வந்து நம்ம வந்து சர்டிஃபிகேட்ஸ் வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அவங்க எந்த தேதியில் வந்து வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லுவாங்க, அவங்க சொல்லுவாங்களாம். அப்புறமேட்டு அந்த டைமுக்கு நம்ம போனோமா சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வந்துடலாம்.
நம்ம குட்டி தங்கத்துக்கு நேம் வந்து செலக்ட் பண்ணி கொடுத்தாச்சு. சர்டிஃபிகேட்ஸும் வரப்போகுது.
இது கரெக்டாக எழுதி கொடுத்துட்டாடி.
கரெக்டாக எழுதி கொடுத்துட்டேன்.
ஏன்னா ஸ்பெல்லிங் மிஸ்டேக் தப்பாக எழுதி கொடுத்துட்டா நம்ம திருப்பியும் கேஸ் போட்டு தான் மாற்ற முடியுமா?
ஸோ அதனால் கிளியராக எழுதுங்க. நானும் பார்த்து பார்த்து பொறுமையாக ஒவ்வொரு லெட்டர்ஸ் எழுதிட்டு இருந்தேன். கிளியராக தான் எழுதிட்டேன். லெட்டர்ஸ் வந்து மாற்றி எழுதுறாதீங்க. மாற்றி எழுதுனா நம்ம கேஸ் போட்டு தான் அது வந்து திரும்ப மாற்ற முடியுமா? ஸோ அதனால் கிளியராக எழுதிக்கோங்க.
இனிமேல் வச்சாச்சு, மாற்ற முடியாது.
இனிமே கொடுத்தாச்சு, இதுக்கு மேலே மாற்ற முடியாது. இந்த நேம் வைக்கலாமா அந்த நேம் வைக்கலாமான்னு மாற்றி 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 இவ்வளோ நாளாகி போச்சு.
செல்ல பேரை வீட்டில் வேணா வச்சு கூப்பிட்டுக்கலாம்.
இதுக்கப்புறம் எதுவும் மாற்ற முடியாது, கொடுத்தாச்சு.
ஆமாம், ஃபிக்ஸ் பண்ணியாச்சு,
இப்போ நாங்கள் என்ன பண்ணிட்டோம், கிளம்புறோம் வீட்டுக்கு. கிளம்பிட்டு குட்டி தங்கஸ்லாம் ரெண்டு பேர் தனியாக அம்மாட்ட தான் விட்டுட்டு வந்துட்டோம். அழுக போகிறாங்க. அம்மா ஒருத்தவங்க வச்சு ரெண்டு பேர் சமாளிக்கவே முடியாது, ராவடி பண்ண போகிறானுங்க. சரி நம்ம கிளம்புறோம் அம்மா.
போகலாம்.
ம் ஓகே செல்ல குட்டீஸ், டாடா பாய். நான் குட்டி தங்கத்தை போய் பார்க்குறோம்.
டாடா பாய்,
நெக்ஸ்ட் விளாக்ல பார்க்கலாம்.
டாடா பாய்.
டாட்டா.